एक और बार परमेश्वर अपनी दया से हम सबों को यहां पर इकट्ठा किया ताकि हम मिलके परमेश्वर का हम आराधना कर सकें।
மீண்டும் ஒரு முறையாக நாம் இணைந்து ஆண்டவரை ஆராதிப்பதற்காக அவருடைய கிருபையினாலே நாம் இங்கே ஒன்று கூடி வைத்திருக்கிறார்.
परमेश्वर की दया और अनुग्रह लगातार हम सबों के साथ रहने पाए,
ஆண்டவருடைய தயவும் கிருபையும் தொடர்ந்து நம்மோடு கூட இருப்பதாக.
क्योंकि जब हम दुनिया की बातों को हम देखते हैं,
ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தின் காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது
परमेश्वर के दया और उनका अनुग्रह बिना हम कुछ भी नहीं कर सकते हैं।
ஆண்டவருடைய தயவும் அவருடைய கிருபையும் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்யக்கூடாது.
जैसा प्रभु यीशु मसीह अपने चेलों से कहा,
எப்படியாக இயேசு Christ தம்முடைய சீஷர்களிடத்திலே சொன்னாரோ,
यूहन्ना रचित सुसमाचार उसका 15 अध्याय में कहा,
யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரத்திலே சொன்னார்,
मुझे छोड़ के तुम लोग कुछ भी नहीं कर सकते हो।
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
तो न केवल और हम सेवा करने के लिए, हम दिन प्रतिदिन जीने के लिए या पढ़ने के लिए, सीखने के लिए, कुछ करने के लिए या किसी डिपार्टमेंट को चलाने के लिए परमेश्वर का अनुग्रह का पूरा पूरा जरूरत है।
ஒவ்வொரு நாளும் ஊழியம் செய்வதற்காக மாத்திரமல்ல, நாம் படிப்பதற்கும் நம்முடைய காரியங்களை செய்வதற்கும் நாம் எல்லா காரியங்களையும் செய்வதற்கும் ஆண்டவருடைய கிருபை மிகவும் மிகவும் அவசியமாயிருக்கிறது.
जब हमारे पिछले दिनों की बातों को हम विचार करते हुए हम थोड़ा सा हम देखेंगे,
நாம் நம்முடைய கடந்த நாட்களுக்குரிய காரியங்களை நாம் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால்
इन सारे बातों को हम पूरा पूरा महसूस कर सकते हैं।
இந்த எல்லா காரியங்களையும் நாம் நினைவு கூற முடியும்.
परमेश्वर के दया और परमेश्वर का प्रेम हमें यहां तक लेके आया,
ஆண்டவருடைய தயவு, அவருடைய அன்பு இதுவரைக்கும் நம்மை எடுத்து வந்தது.
वो काफी है आगे भी हमें ले जाने के लिए।
தொடர்ந்து நம்மை எடுத்து செல்வதற்கும் அது போதுமானதாக காணப்படுகிறது.
आज भी हम लोग परमेश्वर का गुण को हम अध्ययन करते हुए आराधना करने के लिए आगे बढ़ेंगे।
இன்றைக்கும் கூட ஆண்டவருடைய குணாதிசயத்தை நாம் கொஞ்சம் அறிந்து கொள்வதற்கு முயற்சி செய்தவர்களாக தொடர்ந்து முன்னேறுவோம்.
इस अध्ययन का आधार के लिए हम एक वचन को लेंगे, भजन संहिता 50वां भजन संहिता उसका 15वां वचन,
இந்த தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் 50ஆம் சங்கீதம் அதனுடைய 15வது வசனத்தை நாம் எடுக்கலாம்.
50वां भजन संहिता उसका 15वां वचन।
50ஆம் சங்கீதம் 15வது வசனம்.
संकट के दिन मुझे पुकार,
मैं तुझे छुड़ाऊंगा
मैं तुझे छुड़ाऊंगा।
और तू मेरी महिमा करने पाएगा।
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
यहां आज परमेश्वर अपने आप को इस प्रकार प्रकट करने के लिए चाहता है,
இங்கே ஆண்டவர் தம்மை இன்றைக்கு இப்படியாக வெளிப்படுத்த விரும்புகிறார்.
मैं तुझे छुड़ाने वाला परमेश्वर हूं।
நான் உன்னை விடுதலையாக்குகிற தேவனாய் இருக்கிறேன்.
ये जो परमेश्वर कहता है मैं तुम्हें छुड़ाने वाला परमेश्वर हूं,
ஆண்டவர் நான் உன்னை விடுதலையாக்குகிற தேவன் என்று சொல்லும் பொழுது
ये किसके जीवन में संभव है मालूम है?
அது யாருடைய வாழ்க்கையில் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டது தெரியுமா?
तो ये जो है इसमें दो बातें पाया जाता है।
இதில் ரெண்டு காரியம் காணப்படுகிறது.
एक, मैं एक प्रकार के बंधन में हूं करके जो महसूस करेगा उनके जीवन में संभव है।
ஒன்று, யார் ஒருவர் நான் ஒரு கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன் என்று உணர்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே இது நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
बांधे हुए लोगों के लिए नहीं,
அது கட்டப்பட்டவருடைய எல்லாருடைய வாழ்க்கைக்கும் அல்ல.
बांधे हुए लोगों के लिए संभव नहीं है।
இது கட்டப்பட்டவருடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற காரியம் அல்ல.
जब वो समझेगा, सोचेगा मैं बांधा हुआ हूं, उसको महसूस करेगा तब
எப்பொழுது அவர் ஒருவர் தான் கட்டப்பட்டிருக்கிறதை உணர்கிறாரோ அப்போதுதான் அவருடைய வாழ்க்கையில் இது சம்பவம்.
न केवल ये विचार उनके अंदर में रहना है,
இப்படிப்பட்ட எண்ணம் அவர்களுக்குள்ளாக காணப்படுகிறது மாத்திரமல்லாமல்
दूसरा और एक विचार भी उनके अंदर में आना जरूरी है।
இரண்டாவது இன்னொரு எண்ணமும் அவர்களுக்குள்ளாக காணப்பட வேண்டும்.
मेरे जीवन में छुटकारा का जरूरत है।
என்னுடைய வாழ்க்கையில் விடுதலை தேவையாக இருக்கிறது.
केवल मैं बांधा हुआ हूं, मैं बंधन में हूं, इस प्रकार की बातों का आदि में ये विचार करने वाला नहीं।
நான் கட்டப்பட்டவனா இருக்கிறேன், கட்டுகளில் இருக்கிறேன், இப்படிப்பட்ட எண்ணங்களோடு கூட இருக்கிறவர்களால் வாழ்க்கையில் மாத்திரமல்ல,
जब कोई मनुष्य सोचेगा मैं जरूर बंधन में हूं लेकिन मेरे जीवन में छुटकारा का जरूरत है।
எப்பொழுது ஒரு மனிதன் நான் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையின் விடுதலை அவசியமாய் இருக்கிறது என்பது உணர்கிறானோ அப்போதுதான் இது சாத்தியம்.
मैं नहीं जानता हूं सुबह के वक्त में हम सबों का हालत क्या है।
நான் அறியவில்லை இந்த கால சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலை என்ன என்பது எனக்கு தெரியாது.
हम हमेशा कहते हैं मसीह में हम पूरा पूरा आजादी के साथ जीवन बिताने वाले हैं।
நாம் ஒவ்வொரு முறையும் சொல்லுகிறோம், Christ வுக்குள்ளாக நாம் ஒரு விடுதலையான வாழ்க்கை வாழ்கிறோம் என்று சொல்லி
हम इन बातों को गर्व से हम कहते हैं
இந்த காரியங்களை நாம் பெருமையாக சொல்லுகிறோம்.
हम लोग मसीह में हैं, पूरा पूरा आजादी मिला है।
நான் Christ வுக்குள்ளாக இருக்கிறேன், நான் முழுவதுமாக விடுதலை பெற்ற வாழ்க்கை வாழ்கிறேன்.
लेकिन सचमुच में क्या हम आजादी के साथ इस सुबह के वक्त में यहां पर है?
ஆனால் உண்மையாகவே நாம் எல்லா காரியங்களும் விடுதலை பெற்றவர்களாக இந்த இடத்துல இருக்கிறோமா?
क्या हम मसीह यीशु के द्वारा जो उपलब्ध किया गया उस आजादी को पूरा पूरा महसूस करते हुए यहां पर है या नहीं?
ஆண்டவராலே கொடுக்கப்பட்ட அந்த விடுதலை முழுவதுமாக உணர்ந்தவர்களாக நாம் இந்த இடத்துல இருக்கிறோமா?
आज सुबह के वक्त में परमेश्वर कहने के लिए चाहता है, मैं तुझे छुड़ाने वाला परमेश्वर हूं।
இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், நான் உன்னை விடுதலையாக்க விரும்புகிற தேவன்.
मैं इन सारे बातों को थोड़ा सा समझने लायक मैं पुराना नियम से दिखाने के लिए कोशिश करूंगा।
இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளும் விதமாக பழைய ஏற்பாட்டிலிருந்து சில காரியங்களை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
जिन जैसे जो घटना को, अध्याय को हम अच्छा से जानते हैं उसी में से हम देखेंगे।
எந்த அதிகாரத்தை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோமோ அந்த அதிகாரத்திலிருந்து பார்க்கலாம்.
निर्गमन की किताब उसका पहला अध्याय से हम देखेंगे।
யாத்திராகமம் எழுதின புஸ்தகம் அதனுடைய 1வது அதிகாரத்திலிருந்து பார்க்கலாம்.
और जब हम तीसरा अध्याय में देखते हैं
நாம் 3வது அதிகாரத்தில் வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது
वहां परमेश्वर इस प्रकार कहता है,
அங்கே ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார்.
और 8वां वचन में लिखा है,
மூன்றாவது அதிகாரம், சாரி மன்னிக்க, மூன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம்.
तीसरा अध्याय का 8वां वचन में लिखा है,
மூன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம்.
दो शब्दें वहां पाए जाता है।
அங்கே ரெண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது.
एक लिखा है मैं छुड़ाने के लिए मैं वहां पर हूं,
ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது, நான் விடுதலையாக்குவதற்காக அந்த இடத்துல இருக்கிறேன்.
और वहां पर लिखा है मैं छुड़ाने के लिए नहीं उतर आया हूं।
நான் விடுதலை ஆக்குவதற்காகவே இறங்கி வந்திருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார்.
एक छुड़ाने के काम के बारे में परमेश्वर बताता है,
ஒன்று விடுதலையாக்குவதற்குரிய காரியத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார்.
और मैं उतर के मैं आया हूं।
இரண்டாவது அவர் இறங்கி வந்திருக்கிற காரியத்தை குறித்தும் சொல்லுகிறார்.
ये यहां इजरायली लोगों का जीवन में इस घटना को हम जानते हैं।
இங்கே இஸ்ரவேலுடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை நாம் பார்க்க முடியும்.
इजरायली लोग कौन है?
இஸ்ரவேல் ஜனங்கள் யார்?
इजरायली लोग प्रभु यीशु मसीह के जो परमेश्वर के संतान हैं
அவர்கள் ஆண்டவருடைய சந்ததியாய் காணப்படுகிறார்கள்.
और परमेश्वर का प्रजा है।
அவர்கள் ஆண்டவருடைய பிரஜைகளாய் இருக்கிறார்கள்.
लेकिन यहां हम देखते हैं वे लोग बंधन में हैं।
ஆனால் பார்க்கும் பொழுது அவர்கள் அங்கே கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள்.
यहां ऐसे लोगों को बंधन से छुड़ाने के लिए परमेश्वर उतर के आते हुए हम देख सकते हैं।
இங்கே இப்படிப்பட்ட ஜனங்களை கட்டுகளிலிருந்து விடுதலையாக்குவதற்காக ஆண்டவர் இறங்கி வருகிறதை நான் பார்க்க முடிகிறது.
जब यहां इन लोग बंधन के बारे में यहां जब हम देखते हैं,
இங்கே இவர்கள் கட்டப்பட்டிருக்கிற நிலைமை இந்த இடத்துல நான் பார்க்கும் பொழுது
मैं एक ही बात को मैं समझता हूं,
நான் ஒரு காரியத்தை மாத்திரம் புரிந்து கொள்கிறேன்.
परमेश्वर के लोग हैं, परमेश्वर का बहुत बड़ा योजना को पाए हुए लोग हैं,
ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரால் மிகப்பெரிய திட்டத்தை பெற்ற ஜனங்கள்.
लेकिन परमेश्वर का योजना के अनुसार वे लोग आगे नहीं जा पा रहे।
ஆனால் ஆண்டவருடைய திட்டத்தின்படி அவர்களால் தொடர்ந்து முன்னேற முடியவில்லை.
यही बंधन है।
இதுதான் கட்டு.
यहां इजराइल लोगों के बारे में बातें हैं, परमेश्वर के लोग हैं, लेकिन परमेश्वर की इच्छा के अनुसार जो काम या जो दर्शन उनके ऊपर है उसी के ओर आगे नहीं बढ़ पा रहे।
இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கும் பொழுது அவர்கள் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். ஆனால் தேவனால் நிர்ணயிக்கப்பட்ட காரியத்தை, அந்த தரிசனத்தை அவர்களால் செய்யக்கூடாத ஒரு சூழ்நிலை.
परमेश्वर बहुत बड़ा आशीष को उन लोगों के लिए रखा है।
ஆண்டவர் அவர்களுக்காக மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார்.
यहां हम देखते हैं तीसरा अध्याय का 8वां वचन में,
இங்கே மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே பார்க்கிறோம்.
मैं जिस देश का जो मैं वायदा दिया वहां मैं पहुंचाने के लिए मैं उतर के आया हूं।
நான் உங்களுக்கு எந்த தேசத்தை வாக்குத்தத்தமாக கொடுத்தேனோ அந்த தேசத்திலே உங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்காக இறங்கி வந்திருக்கிறேன்.
इसका मतलब छुड़ाने के लिए मैं उतर के आया, इसका एक ही कारण है, मेरे जो वायदा उनके जीवन में पूरा हो जाए।
அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், விடுதலையாக்குவதற்கு இறங்கி வந்ததற்கு ஒரே ஒரு காரணம், அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேறுவதற்காக.
यहां बैठे हुए कोई भी क्यों न हो,
இங்கே அமர்ந்திருக்கிற யாரா இருந்தாலும் சரி,
बच्चे हो सकते हैं या बड़े हो सकते हैं,
சிறுவர்களா இருந்தாலும் சரி, பெரியோர்களா இருந்தாலும் சரி,
आप शायद सोच सकते हैं मैं तो पढ़ने के लिए आया हूं और 2 साल है, 1 साल है, 6 महीना है मेरे लिए।
நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், நான் படிப்பதற்காக 6 மாதம், 1 வருடம், 2 வருடம் வந்திருக்கிறேனே.
लेकिन मैं विश्वास करता हूं जब परमेश्वर ऐसा वातावरण में आपको लेके आया,
ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக உங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
जब आपके लिए परमेश्वर एक आत्मिक अनुभवों को दिया,
இப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
उस प्रकार का क्षेत्र में परमेश्वर रखा,
அப்படிப்பட்ட ஸ்தலத்தில் உங்களை வைத்திருக்கிறார்.
परमेश्वर आपके ऊपर बहुत बड़ा ऊंचा विचार रखा है।
ஆண்டவர் உங்களை குறித்து ஒரு மிகப்பெரிய தரிசன திட்டத்தை வைத்திருக்கிறார்.
आपके लिए परमेश्वर बहुत बड़ा योजना बना के रखा है।
அவர் உங்களுக்காக மிகப்பெரிய யோசனைகளை செய்து வைத்திருக்கிறார்.
परमेश्वर चाहता है हम सब जो है आजादी के साथ उस जगह को हम अपनाएं।
ஆண்டவர் விரும்புகிறார் நாம் எல்லாரும் விடுதலை பெற்றவர்களாக அந்த இடத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி.
हम उन बातों को खोने के लिए परमेश्वर नहीं चाहता है।
ஆண்டவர் அந்த நமக்கு குறிக்க வைத்த காரியத்தை இழந்து போவதை அவர் விரும்பவில்லை.
हमारे लिए परमेश्वर एक दर्शन को दिया है।
நமக்காக அவர் ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார்.
बच्चे, आप इन बातों को जाने या नहीं जाने, लेकिन परमेश्वर आपके ऊपर बहुत बड़ा योजना रखा है।
சிறு பிள்ளைகளே, நீங்கள் இந்த காரியத்தை அறிந்திருக்கிறீர்களா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் உங்களை குறித்து ஆண்டவர் மிகப்பெரிய தரிசனத்தை வைத்திருக்கிறார்.
जब हम सेवकाई में आए, परमेश्वर हमारे लिए बातों को प्रकट किया होगा,
நாம் ஊழியத்திற்கு வந்த பொழுது ஒருவேளை ஆண்டவர் நமக்குரிய காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கலாம்.
बहुत वचनों को हम प्राप्त किए होंगे,
அநேக வசனங்களை நாம் பெற்றிருக்கலாம்.
लेकिन परमेश्वर का विचार है हम उस बातों को हम प्राप्त करें,
ஆனால் ஆண்டவர் இப்படியாக விரும்புகிறார், அந்த காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி.
वो पूरा पूरा वायदा या दर्शन पूरा होते हुए हम देखें।
அந்த தரிசனம் முழுவதுமாக நிறைவேறுவதை நாம் பார்க்க வேண்டுமாக விரும்புகிறார்.
यहां इजरायली लोगों को परमेश्वर छुड़ाने के लिए उतर आया, ये की मकसद है अपने इच्छा के अनुसार ये लोग जहां पहुंचना है वहां पहुंच जाएं।
இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்குவதற்காக ஆண்டவர் இறங்கி வந்ததற்கு ஒரே ஒரு காரணம், எங்கே அவர்கள் போய் சேர வேண்டுமோ அங்கே சேர வேண்டும் என்பதற்காக.
क्या आज सुबह के वक्त में जिस जगह के लिए परमेश्वर हमें बुलाया, जिस आशीषों के लिए परमेश्वर हमें बुलाया, जिस दर्शन को परमेश्वर हमारे लिए दिया, हम आगे बढ़ रहे हैं या हम रुके हुए हैं?
இந்த காலை வேளையிலே எந்த இடத்திற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறாரோ, எப்படிப்பட்ட ஆசீர்வாதம், எந்த தரிசனத்திற்காக நம்மை அழைத்திருக்கிறாரோ அந்த இடத்தை நோக்கி நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோமா அல்லது அமர்ந்த சூழ்நிலையில் இருக்கிறோமா?
मैं फिर कहने के लिए चाहता हूं, परमेश्वर जो दर्शन को या वायदा को हमारे लिए दिया है,
நான் திரும்பவும் சொல்ல விரும்புகிறேன், ஆண்டவர் எந்த தரிசனத்தை, எந்த வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்தாரோ,
बहुत बड़ा उत्साह के साथ हम उन बातों को प्रकट करते हुए हम यहां पर उतरें।
நாம் மிகுந்த உற்சாகத்தோடு அந்த ஆசீர்வாதங்களையும் தரிசனத்தை பெற்றுக் கொண்டவர்களாக இங்கே வந்தோம்.
क्या आप हिम्मत के साथ अपने आप में बोल सकते हैं, मैं वहां आगे बढ़ रहा हूं?
நீங்கள் இப்பொழுது தைரியத்தோடு சொல்ல முடியுமா, நான் அதை நோக்கி இப்பொழுது தொடர்ந்து முன்னேறுகிறேன் என்று சொல்லி?
दूसरों से कहने का जरूरत नहीं है।
மற்றவர்களிடத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
क्या आप अपने आप में इसको कह सकते हैं, मैं आगे बढ़ रहा हूं?
நீங்கள் உங்களிடத்திலே சொல்ல முடியுமா, நான் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி?
मैं ग्रेजुअली, मैं धीरे धीरे मैं उसी के ओर मैं आगे बढ़ रहा हूं।
நான் தொடர்ந்து மெதுவாக அதை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா?
अगर आप इन बातों को महसूस नहीं कर पा रहे हैं,
ஒருவேளை இந்த காரியங்கள் உங்களால் உணர முடியவில்லை என்று சொன்னால், எங்கேயோ ஒரு இடத்துல கட்டுகள், ஏதோ ஒரு காரியம் எங்கேயோ.
कहीं तो बंधन है, कहीं तो कुछ बातें हैं, वातावरण को हम नहीं बोल सकते हैं, लेकिन कहीं तो बंधन हमें बांध के रखा है, जिस काम के लिए परमेश्वर बुलाया उसी को और हम आगे नहीं बढ़ पा रहे।
நாம் சூழ்நிலைகளை காரணம் சொல்ல முடியாது. ஆண்டவர் எந்த காரியத்திற்காக நம்மை அழைத்தாரோ அந்த காரியத்தை நோக்கி தொடர்ந்து முன்னேற முடியாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டு காணப்படுகிறது.
जब यहां पहला अध्याय को अगर आप ध्यान से देखेंगे,
இங்கே முதலாவது அதிகாரத்தை நீங்கள் கவனமாய் பார்ப்பீர்கள் என்று சொன்னால்,
they were totally busy.
அவர்கள் முழுவதுமாக பிஸியாக இருக்கிறார்கள்.
वे बिल्कुल व्यस्त हैं अपना काम में और सरकारी काम में, इधर इसको बनाना वो सगर बनाना, बहुत व्यस्त है।
அவர்கள் முழுவதுமாக அலுவலாக இருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய சொந்த காரியங்கள் மற்ற காரியங்களிலே முழுவதுமாக வேலையாக இருக்கிறார்கள்.
लेकिन वे लोग परमेश्वर के लिए बुलाए गए हैं, उसी को और आगे नहीं बढ़ पा रहे हैं।
ஆனால் ஆண்டவரால் அழைக்கப்பட்ட காரியத்திற்காக அவர்கள் தொடர்ந்து முன்னேற முடியவில்லை.
यहां जरूर कुछ रुकावटें हैं।
இங்கே சில தடைகள் இருந்தது உண்மைதான்.
यहां 10वां वचन में अगर हम देखेंगे,
இங்கே நாம் 10வது வசனத்திலே பார்க்கும் பொழுது,
यहां पर देखिएगा जो हुआ ही नहीं ऐसा कल्पना करके इनको कुछ लोग दबा रहे हैं।
அங்கே நடக்கவே இல்லை அப்படிப்பட்ட சில காரியங்களை கற்பனையாக செய்து சிலர்களை அவர்களை நெருக்குகிறார்கள்.
मैं सारे वचनों को पढ़ने के लिए समय नहीं है।
எல்லா வசனங்களையும் நான் வாசிப்பதற்கு நேரம் இல்லை.
वे मिस्र के लोग सोच रहे हैं अगर विरोधी लोग आएगा, ये लोग हमारे विरोध में लड़ेगा, ये ऐसा हो जाएगा वैसा हो जाएगा।
அங்கே எகிப்தியர்கள் இப்படியாக யோசிக்கிறார்கள், அவர்கள் பெருகி போனார்கள் என்று சொன்னால் நமக்கு விரோதமாக வந்து விடுவார்கள், சண்டை போடுவார்கள் என்று சொல்லி.
यहां ये लोग वहां बंधन में है, उसका एक कारण ये भी है, और वे लोग ऐसा ही बातों को जो नहीं हुआ उसको कल्पना करके दबा रहे हैं।
இங்கே அவர்கள் இப்படிப்பட்ட கட்டுகளில் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் ஒன்று, அப்படிப்பட்ட காரியம் நடக்கவே இல்லை, அதை கற்பனையாக செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
कभी कभी हमारा जीवन को ऐसे भी बातें बांध के रखता है।
சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காரியங்களை கட்டி வைக்கிறது.
अभी कुछ हुआ नहीं, नहीं अगला महीना ऐसा हो जाएगा, अगले साल ऐसा हो जाएगा, 2 साल के बाद ऐसा हो जाएगा, ये हो जाएगा, वो हो जाएगा, ये हमें बांध के रखता है।
இப்பொழுது ஒன்றுமே நடக்கவில்லை, அடுத்த மாதம் இப்படி ஆயிடும், அடுத்த வருஷம் 2 வருஷத்தில் இப்படி ஆயிரும், அப்படி ஆயிரும் சொல்லி இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மை கட்டி வைக்கும்.
या अन्य लोग हमें गलत समझ करके भी हमें बांध के रखने के लिए कोशिश करते हैं।
அல்லது மற்றவர்கள் நம்மை தவறாக நினைத்தும் கூட நம்மை கட்டி வைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம்.
ये ऐसा करेगा, वो ऐसा कर लेगी, वो ऐसा हो जाएगा, ऐसा करेगा, इस प्रकार का वातावरण बनने का संभावना है।
இவர்கள் அப்படியாக செய்து விடுவார்கள், அவர்கள் அப்படியாக செய்து விடுவார்கள் என்ற நிலை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாவதற்கு வாய்ப்பும் உண்டு.
और एक बात को हम देख सकते हैं 12वां अध्याय वचन में,
12வது வசனத்தில் இன்னொரு காரியத்தை நாம் பார்க்க முடியும்.
पहले कल्पना करके दबाने का जो वातावरण था,
முதலாவது கற்பனை செய்து கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள வாய்ப்பு உண்டு.
दूसरा यहां देखिएगा और मिस्र के लोग इनका जो बढ़ोतरी को देख रहे हैं, इनको और दबाने के लिए कोशिश कर रहे हैं।
இங்கே இரண்டாவது பார்க்கும்போது அங்கே எகிப்தியர்கள் இவர்களுடைய பெருக்கத்தை பார்க்கும் முன்னாலே இன்னும் அதிகமாக அவர்களை அழுத்துகிறார்கள்.
न केवल बढ़ोतरी, दबाव के बीच में बढ़ोतरी।
அவர்கள் வளர்ச்சியை மாத்திரமல்ல, அந்த அழுத்தத்தின் மத்தியிலும் ஒரு பெருக்கம்.
जितना दबाते हैं, जितना सताते हैं, जितना लोगों को उसके ऊपर लगाते हैं,
எவ்வளவாக அவர்கள் அழுத்தத்திற்குள்ள போகிறார்களோ, எவ்வளவாக நெருக்கப்படுகிறார்களோ, எவ்வளவு காரியங்களை அவர்கள் மேலே செலுத்தினாலும் சரி,
50 के ऊपर एक, 100 के ऊपर दो, इतना लोगों को लगा लगा के जो भी कोशिश करने, उतना ही बढ़ते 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 आगे जा रहा है।
அவர்கள் 50ற்கு மேல 100 அவ்வளவாக அவ்வளவாக அழுத்தத்தினால இருந்தாலும் கூட அவர்கள் அவ்வளவாக பெருகிக் கொண்டே போனார்கள்.
लेकिन सबसे बड़ा यहां और एक बात को हम देख सकते हैं,
ஆனால் எல்லாவற்றையும் காட்டிலும் ஒரு காரியத்தை இங்கே பார்க்க முடியும்.
और आगे की बातों को शत्रु सोच के कुछ बातों को कर रहा है।
வரப்போகிற காரியங்களை சத்துரு நினைத்தவனாக சில காரியங்களை செய்கிறான்.
लड़का उत्पन्न होना ही नहीं,
அங்கே ஆண் பிள்ளை உருவாகவே கூடாது, ஆண் பிள்ளை உருவாகவே கூடாது.
लड़का उत्पन्न नहीं होना है। उसका मतलब आगे ये जो झुंड जो है बिल्कुल खत्म हो जाना है।
அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், வருகிற நாட்களிலே இந்த கூட்டம் முழுவதுமாக அழிக்கப்பட்டு போய்விட வேண்டும்.
जो इनका जो आगे बढ़ने के लिए जो बातें सोता है, जो बातें हैं, उसको बिल्कुल खत्म करने के लिए विचार।
இங்கே தொடர்ந்து முன்னேறுவதற்குரிய அந்த காரணத்தை முழுவதுமாக முடித்து போக வேண்டும்.
इन सारे बातों से इजरायली लोग बंधन में थे।
இப்படிப்பட்ட எல்லா காரியங்களினாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் கட்டப்பட்டிருந்தார்கள்.
क्या आप इस सुबह के वक्त में ऐसे कुछ बातें आपको बांध के रखा है जो हुआ ही नहीं लेकिन कल्पना कर रहे हैं?
இந்த காலை வேளையிலே இப்படியாக நடக்காத ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் கற்பனையாக நினைத்து கட்டப்பட்ட நிலைமையில யாராவது இருக்கிறீர்களா?
और बच्चों के जीवन में कभी कभी ऐसा आता है, अगर फेल हो जाओगे, फेल हो जाएंगे क्या होगा?
சிறு பிள்ளைகள் வாழ்க்கையில இப்படியாக சில நேரங்களில் நடக்கும், நான் ஃபெயில் ஆகிவிட்டேன்னா என்ன ஆகும் என்று சொல்லி.
हुआ ही नहीं।
அது நடக்கவே இல்லை.
क्या आपके अंदर में ऐसा है, आपके जो बढ़ोतरी के चलते, आपका एक विशेष गुण के चलते और खूबियों के चलते, अभिषेक के चलते आप इस प्रकार का बंधन में हैं?
அல்லது உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய அபிஷேகம், உங்களுடைய திறமைகளின் அதை கொண்டு இப்படிப்பட்ட ஒரு கட்டுகள் ஏதாவது காணப்படுகிறதா?
यूसुफ के जीवन में और कोई कारण नहीं था,
யோசேப்புடைய வாழ்க்கையிலே ஒரு காரணமும் இல்லை.
केवल उनके बातों को देख के उनके अंदर में बहुत बड़ा दबाव या बंधन को लोग डालें।
அவருடைய காரியத்தை கண்ட மாத்திரத்திலே அவருக்காக அவர் மேலே அதிகமான அழுத்தம் உண்டானது.
यहां हम इज़राइल लोगों के जीवन में और एक बात को हम देखें,
இங்கே இஸ்ரவேலுடைய ஜனங்களுடைய வாழ்க்கை இன்னொரு காரியத்தையும் பார்க்க முடியும்.
भविष्य बिल्कुल खत्म होने वाला है।
எதிர்காலம் முழுவதுமாக அழிக்கப்படுகிற சூழ்நிலை.
क्या आपके जो फ्यूचर या आने वाला समय को मन में रखते हुए क्या शत्रु वहां पर कार्य कर रहा है?
உங்களுடைய வாழ்க்கையின் வரப்போகிற காரியங்களை மனதிலே சத்துரு வைத்தவனாக ஏதாவது கிரியை செய்து கொண்டிருக்கிறார்களா?
इन सारे बातों के पीछे
இந்த எல்லா காரியங்களுக்கும் பின்பாக அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுடைய எகிப்திலுடைய ஜனங்கள் மாத்திரமல்ல, அங்க பார்வோன் மாத்திரமல்ல, அங்க பிசாசும் கிரியை செய்கிறான்.
न केवल मिस्र के लोग, वहां न केवल फिरौन, वह शैतान काम कर रहा है परमेश्वर का बातों को बिल्कुल खत्म करने के लिए।
ஆண்டவருடைய காரியத்தை முழுவதுமாக அழித்து போடுவதற்காக.
कब हम परमेश्वर के ओर ताकते हुए पुकार सकते हैं?
எப்பொழுது நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட முடியும்?
यहां पर लिखा और दूसरा अध्याय का 23 वचन में लिखा है,
இரண்டாவது அதிகாரம் 23வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
परमेश्वर के ओर ताकते हुए लोग पुकारने लगे।
ஆண்டவரை நோக்கி அவர்கள் கூப்பிட ஆரம்பித்தார்கள்.
कब होगा मालूम है?
எப்பொழுது நடக்கும் தெரியுமா?
जब हम इन सारी बातों को महसूस करेंगे,
இந்த எல்லா காரியங்களையும் எப்பொழுது நாம் உணர்கிறோமோ,
जो मेरे ऊपर परमेश्वर का दर्शन है वो बिल्कुल खत्म होने जा रहा है।
என் மேலே வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஆண்டவருடைய தரிசனம் முழுவதுமாக முடிய போகிறதே.
चाहे है मेरा जो कल्पना की जो बातें हो सकता है या अन्य लोगों की बातें हो सकता है,
ஒருவேளை என்னுடைய கற்பனையினாலோ அல்லது மற்றவர்களினாலோ
या मेरा आज जो मिला हुआ दर्शन बिल्कुल खत्म होने की बातें हो सकता है,
எனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் ஒருவேளை முற்றிலுமாக முடிய போகிற சூழ்நிலையில் இருக்கலாம்.
तब ही हम परमेश्वर की ओर हम चिल्ला चिल्ला के हम प्रार्थना कर सकते हैं।
அப்போதுதான் ஆண்டவரை நோக்கி நாம் சத்தமிட்டு கூப்பிட முடியும்.
आज सुबह के वक्त में बातें कुछ भी क्यों न हो,
இந்த கால வேளையிலே காரியங்கள் என்னவாயிருந்தாலும் சரி,
परमेश्वर चाहता है हमें छुड़ाएं।
ஆண்டவர் விரும்புகிறார் நாம் விடுதலையாக வேண்டும் என்று சொல்லி.
परमेश्वर चाहता है परमेश्वर जो काम हमारे ऊपर रखा है उसको हम पूरा करते हुए आगे बढ़ें।
ஆண்டவர் விரும்புகிறார் நமக்காக கொடுக்கப்பட்ட அந்த காரியங்களை முழுவதுமாக நிறைவேற வேண்டும் என்று சொல்லி.
जो दर्शन को हमने पाया उसको हम पूरा करें।
எந்த தரிசனத்தை நாம் பெற்றுக்கொண்டோமோ அவை முற்றிலுமாக நிறைவேற வேண்டும் என்று சொல்லி.
अभी तक उसका एक मुट्ठी का बादल भी दिखाई नहीं पड़ा होगा, कोई बात नहीं।
ஒருவேளை இதுவரைக்கு ஒரு கைமுட்டளவு மேகம் கூட தெரியாமல் இருக்கலாம்.
आपके लिए जो परमेश्वर बताया उसका एक मुट्ठी का बादल भी अभी दिखाई नहीं पड़ता होगा,
உங்களுக்காக ஆண்டவர் சொன்ன காரியத்தை நோக்கி ஒரு கைமுட்டளவு கூட மேகம் தென்படாமல் இருக்கலாம்.
लेकिन आपके जीवन में पूरा होगा।
ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலே அவைகள் நிறைவேறும்.
जब हम महसूस करेंगे मैं बंधन में हूं,
எப்பொழுது நான் ஒரு கட்டிலே இருக்கிறேன் என்பதை உணர்கிறேனோ,
जब मैं महसूस करूंगा ये जो है मेरा दर्शन को खत्म कर देगा,
எப்பொழுது இந்த காரியம் என்னுடைய தரிசனத்தை அழித்துவிடும் என்று நான் உணர்கிறேனோ,
ये बंधन कुछ भी क्यों न हो,
அந்த கட்டு எப்பேற்பட்டதாக எதுவா இருந்தாலும் சரி,
जब हम महसूस करेंगे मुझे छुड़ाने वाला परमेश्वर का दरकार है।
எப்பொழுது நாம் உணர்கிறோமோ நாம் என்னை விடுதலையாக்குகிற தேவன் எனக்கு உண்டு என்று சொல்லி,
यहां जैसा हम भजन संहिता में पढ़े 50वां अध्याय में,
எப்படியாக இங்கே சங்கீதம் 50ஆம் சங்கீதத்திலே நாம் வாசித்தோமோ,
उस प्रकार का संकट के समय जब हम पुकारेंगे
அப்படிப்பட்ட ஆபத்து நேரத்திலே நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது
वो हमें छुड़ाने वाला परमेश्वर है।
அவர் நம்மை விடுதலையாக்குற தேவனாக இருக்கிறார்.
यहां बैठे हुए आप कोई भी क्यों न हो,
இங்கே அமர்ந்திருக்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் சரி,
ऐसा परमेश्वर को हम मन लगा के आराधना करने जा रहे हैं।
அப்படிப்பட்ட தேவனை நாம் இருதயத்தை செலுத்தி ஆராதனை செய்ய போகிறோம்.
अपना भय, अपना हर बातों को छोड़ दीजिए,
நம்முடைய எல்லா காரியங்களையும் விட்டு விட்டவர்களாக, வீட்டு காரியங்களை விட்டுவிடுங்கள்.
डर की बातों को छोड़ देंगे। आज हम ऐसा महसूस करते हुए आराधना करने जा रहे हैं,
இன்றைக்கு நாம் இப்படிப்பட்ட எண்ணமுடையவர்களாக நம் ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம்.
मुझे छुड़ाने के लिए एक परमेश्वर है,
என்னை விடுதலையாக்க ஒரு தேவன் உண்டு,
मुझे छुटकारा देते हुए उन्हीं का जो दर्शन जो मिला उसी को ओर मुझे ले जाने के लिए एक परमेश्वर है।
என்னை விடுதலையாக்கி அந்த தரிசனத்துக்கு நேராக என்னை நடத்துகிற ஒரு தேவன் உண்டு.
जब हम आराधना करेंगे परमेश्वर उस काम को आज करने वाला है।
நாம் இப்படிப்பட்ட எண்ணத்தோடு அவரை ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் இப்படிப்பட்ட கிரியை செய்கிற உண்மையுள்ளவராக இருக்கிறார்.
आज परमेश्वर उस काम को हमारे जीवन में करने वाला है।
ஆண்டவர் இன்றைக்கு இந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய இருக்கிறார்.
जब हम मन लगा के आराधना करेंगे,
நாம் இருதயத்தை செலுத்தினவர்களாக ஆண்டவரிடத்திலே ஆராதிக்கும் பொழுது.
आइए उस विचार के साथ हम सबको खड़े हो जाएंगे।